உலகிலே மிக அரிய வகையான பட்டாம்பூச்சி இது. எங்கள் வீட்டுக்கு அரிதாக வரப்பட்ட பட்டாம்பூச்சி. இந்த பட்டாம்பூச்சியை கண்டவுடன் உடனே நாங்கள் வீடியோ எடுத்தோம். இதோடைய அளவு உலகிலே மிக சிறிய அளவான பட்டாம்பூச்சி இது. இதோட அளவு பார்த்தோம்னா ஒரு அரிசியோட அளவு எவ்வளவோ அவ்வளோதான் இந்த பட்டாம்பூச்சி இருக்கிறது. ஆகையால் இந்த இந்த பட்டாம்பூச்சியை கண்ட உடனே நாங்கள் வீடியோ எடுக்க ஆரம்பித்தோம். காண கிடைக்காத அபூர்வமாக அரிய வகையான பட்டாம்பூச்சி. இதை தங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பிடித்தவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட அளவையும் நாங்கள் காட்டுறோம் பாருங்கள். இது கேமராவை வந்து ஜூம் பண்ணி கிட்ட அருகில் சென்று எடுக்கப்பட்ட வீடியோ இது. அதன் உண்மையான உருவத்தையும் நாங்கள் காட்டுகிறோம், அதையும் பாருங்கள் தெரியும். இதோ பாருங்கள், ஜூம் பண்ணதை க்ளோஸ் பண்ணிவிட்டு பார்க்குறோம். கண்களுக்கே புலப்படாத இந்த அரிய வகையான ப பட்டாம்பூச்சியை பாருங்கள். இது எந்த அளவுக்கு நாங்கள் அருகில் சென்று ஜூம் பண்ணியும் எடுக்கப்பட்ட வீடியோ இது. உலகிலே அபூர்வமான அரிய வகை பட்டாம்பூச்சி, அதுவும் மிக சிறிய அளவான பட்டாம்பூச்சி அளவு.